தற்கொலைக்கு முயற்சிக்கிறான் இந்த ஜமுனா. அப்போ அவள்கிட்ட தன் டீச்சர் அம்மா அவகிட்ட ஒண்ணு சொல்றான். பதினஞ்சு வயசுல தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாற்பத்தஞ்சு வயசு டிபி முத்துன டிபிக்காரன் தன்கிட்ட எப்படி செக்ஸ் அனுபவிக்க வந்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நீ எல்லாம் என்னடி கஷ்டப்பட்ட, தற்கொலை பண்ணிக்க போயிட்ட, என்ன பாரு, உன் மேல அன்பு வச்சிருக்கேன், உன் மேல நிறைய பேர் அன்பு வச்சிருக்காங்கடி, சாயாவை பாரு, உன் மேல உயிரே விடுறா, எனக்கு யாருமே இல்லடி, ஏன் உன்னை பத்தியே நினைக்கிறேன்? இது வந்து ஒரு அன்பிகமிங் ஆஃப் அசோகமித்திரன். இப்படிலாம் நம்பிக்கை ஊட்டுறபடிலாம் எழுத மாட்டாரு. இந்த நாவல்ல மட்டும்தான் அது எழுதியிருக்காரு. ஏன்னா டோட்டல் கயாஸ் தான் அவர் முடிப்பாரு, ஒருத்தருமே இல்லை அப்படின்னு அன்பே இருக்காது. ஆனா இந்த நாவல்ல வேற மாதிரி இருக்கு. சொல்றாரு சொல்றா உடம்பெல்லாம் ஒரே வியாதி, பேச வாயெடுத்தாலே பத்து நிமிஷம் இருமக்கூடியவன் ஒரு முழு வீச்சோட அவளை போகம் பண்ண கிளம்பிட்டான். இருமி இருமி அப்படியே அது ஒரு பக்கம் விவரிச்சுப்பாரு. புத்தம் புதுசா ஒரு சின்ன பொண்ணு முன்னால இவ்வளவு இழிவா, இவ்வளவு அருவருப்பா, இவ்வளவு அசிங்கமா, இவ்வளவு பரிதாபமா கிடந்து துடிக்க போறமேன்னு தெரிஞ்சும் அந்த இழிவுக்கும் ஆபாசத்துக்கும் அசிங்கத்துக்கும் மேலா ஒரு ஆம்பளை கிட்ட எப்படி ஒரு ஆசை, அல்பமான வெறி துரத்தின் இருக்கும்னு தான் நினைச்சுட்டு நின்ன அப்படிங்கிற அந்த மூணு பக்கம் மாதிரி உலக இலக்கியத்திலேயே எங்கேயுமே இல்லை அப்படின்னு வண்ணநிலவன் சொல்லியிருக்காரு. அவர்.